Om Sri Sairam. Shirdi Saibaba Bhagavan Sri Sathya Sai Baba அவர்களின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகருடைய அருளும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. இந்த மங்களகரமான விநாயகர் சதுர்த்தியில் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா விநாயகரை பற்றி அன்புடன் விளக்குகிறார்கள். விநாயகர் யார்?
சுக்லாம் பரதரம்.
விஷ்ணு என்ற வார்த்தைகளுடன் தொடங்கும் ஸ்லோகத்தில் சமஸ்கிருத வசனம் தெய்வத்தின் வடிவம் மட்டுமே விரிவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் விநாயகா என்ற பெயருக்கு மற்றொரு உள்ளர்த்தம் உள்ளது.
சுக்லாம் பரதரம்.
என்றால் வெண்ணிற ஆடை அணிபவர் என்ற பொருள். விஷ்ணு என்றால் அவர் எல்லாவற்றிலும் வியாபிக்கிறார். சசிவர்ணம் என்றால் அவரது நிறம் சாம்பலை போன்றது, சாம்பல் நிறமானது. சதுர்புஜம் என்றால் நான்கு கரங்களை உடையவர். பிரசன்ன வதனம் என்றால் அவர் எப்போதும் ஒரு மகிழ்ச்சியான மையன் என்று பொருள். சர்வ விக்னோபா சாந்தியே என்றால் எல்லா தடைகளையும் நீக்குதல். இத்தயாத் அதாவது தியானம் செய். அவரை தீய குணங்கள் அனைத்தையும் நீக்கி நல்ல குணங்களை புகுத்தி தியானம் செய்பவருக்கு அமைதியை அளிப்பார் விநாயகர். இன்று மக்கள் விநாயகா வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உண்மையில் புரிந்து கொள்ளாமல் செய்கிறார்கள். விநாயகர் அனைத்து அம்சங்களிலும் உண்மையான தலைவரின் குணங்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார். வியாத நாயக்கே இதில் விநாயகா என்றால் அவர் தனக்குத்தானே எஜமானர். இவ்வுலகில் விநாயகர் பல வழிபடுகின்றன.
இருப்பினும் விநாயகருக்கு மேல் எஜமானர் இல்லாததால் யாரையும் வணங்குவது இல்லை. தந்தையான ஈஸ்வரன் கூட தன் மகன் விநாயகரை வழிபடுகிறார். ஆனால் அது வேறு வழியில் நடக்காது. விநாயகர் விக்னேஸ்வரா தடைகளை நீக்குபவர் என்று அழைக்கப்படுகிறார். விநாயகரை வழிபடுபவர்களுக்கு எந்த தடையும் வராது. விநாயகா வழிபாடு ஆன்மீக மற்றும் உலக முயற்சிகளில் வெற்றி அளிக்கிறது. கடவுள் இரண்டு நிலைகளில் மகிழ்ச்சி வழங்குகிறார்.
பிரவிருத்தி வெளிப்புறம் மற்றும் நிவிருத்தி உள்நோக்கம். பிரவிருத்தி என்பது உடல் உடலோடு, நிவிருத்தி என்பது புத்தியை தொடர்புடையது.
இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.